வணக்கம் தோழர்களே. என்னடா அக்கா 2-3 நாளாக காணான்னு தேடி இருப்பீங்க, தோழரை காணாமேன்னு யோசிச்சிருப்பீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, முதல்ல 2.5 மாதம் கால் ஒடிஞ்சு போய் கிடந்தேன். இப்போ வந்து வீடு மாற்ற வேண்டி இருந்துச்சு. அப்படியே தேடி கண்டுபிடிச்சி பக்கத்துலேயே ஒரு வீடை பார்த்து பொருளெல்லாம் அள்ளி போட்டு உட்காந்துருக்கேன். அதனால 2-3 நாளாக நம்ம வீடியோ போட முடியல. அதில் எனக்கு மன வருத்தமும் உண்டு. ஏன்னா அந்த காலகட்டத்தில் ஏராளமாக நம்ம பேச வேண்டிய விஷயங்கள் இருந்தது. ஜனநாயக படுகொலை, மக்கள் விரோத கொள்கைகள், அரசியல் படுகொலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிற காவிகளை வேடிக்கை பார்த்து விக்டிமா உட்கார்ந்துருக்கோமே அப்படின்னு பயங்கரம் வந்து மனசு கொடூரமான ஒரு சூழல்ல தான் இருந்துச்சு. ஒரு குறுகுறுப்பாக தான் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சகிக்க முடியாத ஒரு மனநிலையை உருவாக்குச்சு. ஒரு விஷயம் என்னன்னா, மகாராஷ்டிராலையும் ஜார்க்கண்ட்லையும் இப்போ தேர்தல் நடக்குதுங்க. நடந்து முடிஞ்சிருச்சு. ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. எத்தனை அயோக்கியத்தனம், எத்தனை அராஜகம், எத்தனை இழிவான செயல், கோபமா வருதுங்க. இந்த சூழ்நிலையில் நம்ம மக்களோட நின்று ஒரு கருத்தை உருவாக்கணும், விவாதிக்கணும் அப்படின்ற சூழ்நிலையில் நம்ம இல்லைன்றதுதான் ரொம்ப வருத்தமா இருந்தது. காவிகளுக்கு தெரிஞ்சதே மூணே மூணு மெத்தடு தாங்க. ஒண்ணு, பணத்தை கொடுப்பாங்க, இல்லாட்டா மிரட்டுவாங்க. பணத்தை கொடுப்பான், நாங்க வாங்கலைங்க அப்படின்னம்னா ஏய் உன் வீட்டுல ஆள் இருக்காது அப்படின்னு மிரட்டுவான். நம்ம ஓங்கி அடிச்சா ஓடி போயிடுவான், அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இது முதல் உத்தி. ரெண்டாவது என்ன பண்ணுவான், இவிஎம் மிஷினை வச்சு உருட்டுவான். இவிஎம் மிஷின் வந்து புதுசாக வந்து இது பண்ணுவான். அதில் வந்து சார்ஜ் வந்து கூட இருக்கிற மாதிரி செட் பண்ணிக்குவான். புதிய மெஷினை கொண்டு வந்து போட்டுருவான். உள்ள ஆளை விட்டு உள்ளடி வேலையை பார்ப்பான், ஹேக் பண்ணுவான், எல்லா யோகித்தனத்தையும் பண்ணுவான். சரி, இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, மொத்தமாக இந்த கஷ்டம்லாம் படாமல் ஒரு 50 கோடியை கொடுத்து ஒரு எம்எல்ஏவை வாங்கிடுறது. ஒரு 50 கோடியோ 100 கோடியோ அந்த ஆளுகளுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்து எம்எல்ஏக்களை வாங்கிட்டோம்னா அதுங்க அடிமையாக கிடக்குங்க. அந்த யுத்தி இன்னும் எளிமையான உத்தி. அதனால அந்த வேலையை இந்த கும்பல் பாக்குறது. சரிங்க, அதெல்லாம் மட்டும் இல்லைங்க, இங்க ஊரடி வேலை பார்க்குதே இந்த கோடி மீடியான்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. வாயத்திறந்தா பொய்யும் புரட்டும். மோடியோடைய மவுத்து பீஸே கோடி மீடியா தாங்க. கோடி மீடியானா என்ன பொருள்னு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மோடியினுடைய மடியில அமர்ந்து கொண்டு வாய் திறக்கிற மீடியாக்களுக்கு கோடி மீடியா அப்படின்னு பேரு. அந்த கோடி மீடியாக்கள் நேத்து பயங்கரமா கதறி இருக்கு. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு எப்பயா எடுத்தீங்க? அது முன்னாடியே எடுத்துட்டோம். எங்க இருந்தையா எடுத்தீங்க? நாங்க மோடி ஆபீஸ்ல கொடுத்த அறிக்கையில இருந்து எடுத்தோம். இதைத்தானே 2024 தேர்தலில் பண்ணீங்க. நாடாளுமன்ற தேர்தலில் மோடி 450 தொகுதியில செய்வாரு, 750 தொகுதியில ஜெயிப்பாரு அப்படின்னு உருட்டுனது நீங்க தானே. அசிங்கமா அறுதி பெரும்பான்மை கூட பெற முடியாம 240 சீட்டுக்கு முக்கிக்கிட்டு இருந்தாரே மோடி. இந்துக்களின் காவலன் அப்படின்லாம் உருட்டுனீங்களே, கடைசியில மோடி அசிங்கப்பட்டாரே. முதல் 4 சுத்துல முக்கிட்டு இருந்தாரே, மோடி ஜெயிக்க முடியாத அளவுக்கு இருந்தாரே. என்னென்ன பேசிட்டு இந்த கோடி மீடியா அதை தான் இங்க தூக்கிட்டு வருது. இங்க அதை வேற தூக்கிட்டு வருதுங்க.
எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, தேர்தலுக்கு முந்தைய நம்ம நிறைய பேசியிருக்கோம். நீங்க மகாராஷ்டிராவில காவிகளை கதற விட்டுருக்காங்க பிரியங்கா காந்தி. நாக்பூர்ல லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு போயிருக்கிறாங்க. அதை சகிக்க முடியாம காவிகள் மாடியில இருந்து கத்தும் போது இங்க இருந்து ஹாய்ன்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு, ஆனா நீங்க ஜெயிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்ல லட்சக்கணக்கான மக்களும் உரத்த குரல் எழுப்பு நம்ம பார்த்தோம். மகாராஷ்டிரா தேர்தல்ல அந்த அடி அடிச்சாங்க பிரியங்கா. 2 நாள் பரப்புரை பிரச்சாரம் நெருப்பு பத்திச்சு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர் ஒரு பீரோ மாதிரி ஒண்ணு தூக்கிட்டு வர்றாரு, லாக்கர் ஒண்ணு தூக்கிட்டு வர்றாரு. பணம் நகையெல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த லாக்கர் தூக்கிட்டு வர்றாரு. தூக்கிட்டு வந்து அதை மெயினா மேடையில வச்சு அதை பிரிச்சு உள்ள இருந்து எடுக்கிறாரு. அதானியும் மோடியும் இருக்கிற படத்தை காமிச்சு, இவர் யாருக்கு பாதுகாவலர், இவருக்கு மட்டும்தான் இவர் பாதுகாப்பா இருக்க முடியும், நமக்கு இல்லடி அப்படின்னு அதை தூக்கி காமிச்சு மக்களை வந்து கைதட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணி ஆரவாரம் பண்ணிட்டாங்க. அவர் ஒரு பக்கம் வந்து லாக்கரை தூக்கிட்டு வந்து அடிச்சு ஓட விடுறாரு. இதுக்கெல்லாம் இடையில பிரகாஷ் அம்பேத்கர், அவர் அம்பேத்கருடைய பேரன்கள்ல ஒருத்தர், அவர் பகுஜன் விகாஸ் அகாடி அப்படின்னு ஒரு கட்சி நடத்துறாரு. அந்த கட்சி கிட்டத்தட்ட 7% ஓட்டை மகாராஷ்டிரால வச்சிருக்கு. அவங்க முதல்ல தனித்து போட்டியிடுவதாகத்தான் சொல்லிட்டு இருந்தாங்க, தனித்து போட்டியிட போகிறோம் அப்படின்னாங்க. கடைசி நேரத்துல பிரகாஷ் அம்பேத்கர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, நாம தனித்து போட்டியிட்டா இங்க bjp ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாக்கிடக்கூடாது, நம்மளாலேயே bjp ஜெயிச்சிடக்கூடாது, அதனால 7% வாக்குகள் இருக்கிற நாங்கள் தனித்து போட்டியிடவில்லை, congress உக்கு ஆதரவு அளிக்கிறோம் முடிவெடுக்கிறார் கடைசி காலகட்டத்துல. அதனால congress உக்கு இன்னும் கூடுதல் பலமாகி போச்சு. இன்னொன்னு, சாதாரண இளைஞன் போய் நின்று ஒரு முதலமைச்சருடைய காரை மறிச்சு துரோகி துரோகி துரோகின்னு திட்டினதை நம்ம பார்த்தோம் வீடியோவை. மக்கள் அவ்வளவு கோவமா இருக்காங்க. நான் நேரடியா போன ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி 5 மாசத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்திருக்கேன். அங்க போய் தாராவில நான் நம்ம மக்களோட பேசிட்டு வந்திருக்கேன். அவங்கெல்லாம் கடும் கோவத்துல இருக்கிறாங்க. இங்க எங்க இருந்துடா உங்களுக்கு ஓட்டு வரும் கேள்வி இருக்குல்ல. இதுக்கெல்லாம் இடையில சி ஓட்டர்ஸ், அது ரொம்ப தெளிவா எடுக்கிற ஒரு மேக்சிமம் உண்மைக்கு நெருக்கமாக பேசுற ஒரு நிறுவனம் சி ஓட்டர்ஸ் என்ன சொல்லுச்சு, 160 150 சில்லற இடத்தை congress கூட்டணி ஜெயிக்கும், அதுக்கு மேல இவன் 120 121க்கே முக்கிட்டு உட்கார்ந்துருப்பானுங்க அப்படின்னு சொன்னாங்க. மக்களுக்கு இவங்க மேல வந்து வெறுப்பு வந்திருக்கு. விலைவாசி உயர்வு, கலவரம், சண்டை, பொய், புரட்டு, இதெல்லாம் மக்கள் வெந்து போய் நொந்து போய் இருக்கிறாங்க. வேண்டவே வேண்டாம் உன் ஆட்சியே அப்படின்ற மனநிலைக்கு வந்திருக்கிறாங்க. அதுவும் அங்க ஆட்சியில இருக்கிற கும்பல் அடிச்ச ஊழல் இருக்குல்ல, அது மிகப்பெரிய அளவுல அங்க பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. அப்ப இந்த கும்பல் பேசின பண்ண ஊழல்ல இருந்து அம்புட்டு மக்கள் தெளிவா கோவத்துல இருக்கும்போது என்ன அடிப்படையில இவன் நாங்க ஜெயிக்க போறோம்னு கோடி மீடியாவுக்கு வச்சு நேற்று பேசிட்டு இருக்கிறானுங்க, எனக்கு புரியவே இல்லை. அதுலயும் ஒரு மீடியா பேசுதுங்க, என்ன பேசுறாங்க தெரியுமா?
ராமராஜ்யமா, ராமராஜ்யம் வெர்சஸ் ஓட்டு ஜிகாத். ஓட்டு ஜிகாத்னா இஸ்லாமியர்கள், ராமராஜ்யம்னா இந்துக்களாம். முதல்ல சங்கிகள் இந்துக்கள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தினா கழட்டிக்கிட்டு கவ கொடுத்து அடிப்போன்னு மக்கள் சொன்னாதான் இந்த நாடு தப்பும். இல்ல ராமராஜ்யம் வெர்சஸ் ஓட்டு ஜிகாத் அப்படின்னா அதுக்குள்ள ஒரு பெரிய அரசியல் இருக்குங்க. லவ் ஜிகாத்னா ஓட்டு ஜிகாத்ன்றான். இப்போ எல்லாத்தையும் ஜிகாத், அவன் வந்து போராடுறான், அவன் வந்து இந்த நாட்டுக்கு எதிரானவன், அவன் வந்து திரும்ப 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 இஸ்லாமியர்களை சொந்த நாட்டுல அனாதைகளாக மாற்றுகிற, அகதிகளாக மாற்றுகிற ஒரு கேவலமான செயலை ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் என்கிற கொஞ்ச நஞ்ச கூட கூச்ச நாச்சம் இல்லாம ஒரு 56 இன்ச் மோடி இப்படி கேடுகட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கு. அதோட சேர்ந்து கோடி மீடியங்கள் அதே வெர்சன்ல பேசிக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குது? தேர்தல் ஆணையம்னா அறுத்து தள்ளிக்கிட்டு இருக்கு. இவ்வளோ கேடுகட்டத்தனமா ஒருத்தன் தலைப்பை வச்சு விவாதிக்கிறான்னா நம்ம நாடு எங்கெங்க போயிட்டு இருக்கு? இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக, இந்த நாட்டினுடைய பாதுகாப்புக்காக அவ்வளவு உயிரை கொடுத்த ஒரு கூட்டங்க இஸ்லாமியர்கள். எளிமையா போய் நொட்டங்கையில தட்ட பாக்குது இந்த பார்ப்பன கோடி மீடியாக்கள். எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? அது மட்டும் இல்லைங்க, நேற்று பல இடங்கள்ல மெஷின் ரிப்பேர்னு இஸ்லாமியர்களை ஓட்டு போட விடல. இன்னும் பல இடங்கள்ல ஓட்டே போட விடாம அவங்கள மிரட்டி ஆதார் கார்டு, அந்த கார்டு, இந்த கார்டு, நொந்த கார்டு எல்லாம் கொண்டு வந்து உட்காந்துருக்காங்க. ஆனா அவங்கள ஓட்டு போட விட மாட்டேன்னு போலீஸ்காரங்க மிரட்டி அனுப்புறாங்க. உத்தரப்பிரதேசல 9 தொகுதிகள்ல சட்டமன்ற இடைத்தேர்தல். அந்த 9 தொகுதிகள்ல அவ்வளவு அராஜகம் பண்ணி இருக்கு இந்த கொரங்காட்டி சாமி. கொஞ்சம் கூட ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையற்ற ஒரு கும்பல் கிட்ட நாடு இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும் தோழர்களே. 9 தொகுதிகள்ல எத்தனை அராஜகம், துப்பாக்கி எடுத்து சுடுறான், கார்டு எடுத்துட்டு வந்துருக்குங்க. ஓட்டர் லிஸ்ட் இருக்கு, ஓட்டுல பேர் இருக்கு, கையில ஸ்லிப் இருக்கு, அம்படியும் கொண்டு போறாங்க. இஸ்லாமியர்களை ஓட்டு போட விட மாட்டான், வெயிட் பண்ணுன்றான், தெருவுல நில்லுன்றான், மிரட்டுறான். ஒரு இடத்துல அடிச்சிருக்கான் போலீஸ். ஒருத்தன் துப்பாக்கி எடுத்துக்கிட்டே விரட்டுறாங்க போலீஸ். பாருங்களேன்,
गोली चलाने का आदेश नहीं है। गोली ना चला, बिल्कुल बंद जाने, खाली हो जाने दो, गोली ना चला। यही तो मारने के हैं आदेश, यही तो मारने का आदेश है, ये तो मारने का आदेश है। चलो चलो
பாத்தீங்களா இது என்ன நடந்துட்டு இருக்கு? துப்பாக்கி எடுத்து ஒருத்தன் விரட்டுறான். அப்புறம் தேர்தல் ஆணையத்தை அங்க வந்து சமாஜ்வாடி ஜனதா தள் கட்சி கடுமையாக கையில் எடுத்து தேர்தல் ஆணையத்தை போய் முற்றுகையிட்டு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்து அந்த 7 பேரை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நாளை கழிச்சு சரி பண்ணிடுவாங்க. அப்போ ஆயுதங்களை ஏந்தி ஜனநாயக நாட்டுல ஓட்டு போட விடாம ஒரு கூட்டம் தடுக்குதுன்னா நம்ம நாடு எங்க போயிட்டு இருக்கு? மகாராஷ்டிரால பால்கார்ன்ற தொகுதி இல்லைங்க, ஒரு கையங்களவமா bjpயினுடைய தலைவர் சிக்கி இருக்கிறாரு. பல கோடி ரூபா பெட்டியில வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சு? பல கோடி ரூபா பெட்டியில வச்சுக்கிட்டு கையங்கலமா ஹோட்டல் ரூம்ல சிக்கியிருக்காருங்க. வினோத் தாவ்டே அப்படின்னு bjpயினுடைய தலைவர் சிக்கியிருக்கிறாரு. அப்படியே அசால்ட்டா கையும் களவுமா மக்கள் பிடிச்சிருக்கிறாங்க, பணத்தோட பிடிச்சிருக்கிறாங்க. 4 கோடி ரூபாய்க்கு மேல சிக்கியிருக்கு. என்னங்க நடக்குது பாருங்களேன்.
பாக்குறீங்கல்ல என்ன அயோக்கியதை நடந்துட்டு இருக்கு. அப்ப ஒரு விஷயம் புரியுதுங்க, இந்த காவிகளுக்கு இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்துக்களினுடைய முன்னேற்றம், இந்துக்களுடைய நிம்மதியான வாழ்க்கை, இதுல எல்லாம் நம்பிக்கை கிடையாது. பார்ப்பன அதிகாரம் மட்டுமே bjpயினுடைய குறிக்கோள். அதை முதல்ல இந்துக்கள் தங்களை நினைக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை, இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டத்தை, இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை குழி தோண்டி புதைக்கிறது உங்க பேரால புதைச்சிட்டு இருக்கான்ற உண்மையை முதல்ல நீங்க புரிங்க.